அடி போ.
பாப்பா, என்ன சாப்பாடு இன்னைக்கு? என்னம்மா, கூட்டாஞ்சோறு சாப்பிட போறீங்களா? சேர்ந்து சாப்பிடுவீங்களா? இது என்ன சாப்பாடு? கம்மஞ்சோரா?
அந்த போயிட்டா. ஏய் இனி.
மோகன், டெய்லி உங்களுக்கு பக்கத்து, இவங்கெல்லாம் பக்கத்து பக்கத்து வீட்டா?
ஆமா.
உங்கள் வீட்டு பக்கத்து வீட்டு பசங்களா?
ஆமா.
உங்க கூட்டாஞ்சோரா?
ஆமா.
என்ன சாப்பாடுமா நீ?
நான் கருவாட்டு குழம்பு, கறி.
கருவாட்டு குழம்பு, கறியா?
ஆ.
பாப்பா, நீ என்ன சாப்பாடுமா?
கம்மங்களி, இது வத்தல்.
கம்மங்களி வத்தலா? மெதுக்கு வத்தலா? சாப்பிடுங்க, பேசுங்க, சாப்பிடுங்க. நீ தம்பி, உனக்கு என்ன சாப்பாடு?
களி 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 களி.
களியா? நீ களியா?
வத்தல்.
கம்மங்களி வத்தலா? இன்னைக்கு வந்து உனக்கு கருவாட்டு குழம்பு, கறியா?
உப்புச்சார்.
உப்புச்சாரா? கருவாடு உப்புச்சாரா?
ம்.
களி உனக்கு பிடிக்குமா தம்பி? நல்லா இருக்கா? அந்த வத்தலை எடுத்து கடிச்சுக்குமா?
வத்தல் வத்தல் அடிச்சு சாப்பிடு.
உனக்கும் களின்னா பிடிக்குமாம்மா? ம், 2 நாள்.
நீ என்ன மாறுமா?
சாப்பிடு சாப்பிடு. இங்கே செல்ல பார்க்காத.
ஏய்.